வாழைக்காயை வறுக்கிறது பொரிக்கிறதுன்னு இல்லாமல் ஒரே ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸு, தோசை, இட்லின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு நான் வாழைக்காய் தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். அதுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, உப்பு, கார்ன்ஃப்ளவர், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துட்டு நல்லா மசாலா தடவி தோசைக்கல்லில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சோம்பு வெடிக்க போட்டு நைஸாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்த தக்காளி, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை, கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கணுன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.